ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக. இந்த கர்த்தருடைய நாளில் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி ஓடி வர இருக்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பையும் வாழ்த்துதல்களையும் நான் தெரிவிக்கிறேன். இன்று காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் ஆராதனை உண்டு. அதே போல மாலை 5 மணி முதல் 6 மணி வரை நம்முடைய கிதியோனின் ஜெபசேனை ஊழியமும், 6 மணி முதல் நம்முடைய ஓய்வு நாள் பிள்ளைகளினுடைய ஆண்டு விழாவும் நடைபெறும். இவைகளிலே கலந்து கொண்டு ஒவ்வொரு ஊழியத்தையும் உற்சாகப்படுத்தும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஆராதனைக்கு நீங்கள் வரும் முன்பதாக சங்கீதத்தின் ஒரு பகுதியை வாசிக்கிறேன். 145ஆம் சங்கீதம். ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிப்பேன். தேவனுடைய ஜனங்கள், கடந்த நாளிலே நான் ஒரு ஊழியத்திற்கு சென்றிருந்த பொழுது அங்கே தேவ மனுஷன் பேசினார். எவ்வளவுக்கு எவ்வளவு துதிக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருப்போம். துதிக்கிறவன் ஜெயிப்பான், துதிக்கிறவன் பலனடைந்திருப்பான், துதிக்கிறவன் பயப்பட மாட்டான், துதிக்கிறவன் தைரியமாயிருப்பான், துதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான். ஸோ இந்த காலவெளியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன். நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன். திரும்ப சொல்றார். ஏன் தெரியுமா? 3ஆம் வசனத்துல சொல்லிருக்கு, கர்த்தர் பெரியவரும், அவர் ஏன் துதிக்கணும்? அவர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய மகத்துவத்தை யார் ஆராய முடியும்? அவருடைய ஞானத்தை யார் ஆராய முடியும்? அவருடைய புகழை யார் ஆராய முடியும்? இப்படிப்பட்ட ஒரு தேவனை நம்முடைய தேவனாய் கொண்டு வசிக்க வாழ கர்த்தர் நமக்கு அன்பு பாராட்டி இருக்கிறாரே. எவ்வளவு அதிகமாய் துதித்தாலும் போதாதே. இந்த சங்கீதத்தில் நிறைய வசனங்களை சொல்லி கடைசியில 18ஆம் வசனத்துக்கு வரும்போது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டால், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் இவ்வளவு பெரிதான கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். தம்மை உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், படித்தவர்களோ படிக்காதவர்களோ, பணக்காரர்களோ ஏழைகளோ, மேல் ஜாதியோ கீழ் ஜாதியோ, என்ன, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் மிகவும் சமீபமாயிருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து, அவருக்கு பயந்தோமானால் நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அடிக்கடி நான் ஞாபகப்படுத்துகிற ஒரு வசனம், இவ்வளவு பெரிதான தேவனை இவ்வளவு சமீபமாய் கொண்ட வேறே பெரிய ஜாதி எது? அது நீங்களும் நானும். இந்த நாளிலே கர்த்தரை மகிமைப்படுத்த, துதிக்க, ஸ்தோத்திரிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த கூட்டங்களை மறந்து விட வேண்டாம். எல்லாம் தக்க சமயத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கும் தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ்ந்து உம்மை துதித்து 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 வாழ, ஜெயித்து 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 வாழ, தைரியப்பட்டு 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 வாழ, ஊழியம் செய்து ஊழியம் செய்து ஊழியம் செய்து வாழ எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.